உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு கண்டன அறிக்கையை பதிவு பண்ணி இருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரில் உள்ள ஜெஸ்ரில் தனியார் பள்ளியில் பயின்று வந்த மாணவன் அஸ்வந்த் உடலில் படுகாயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த கொடூர நிகழ்வு. அதுபோன்று சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள ஆண்டிச்சியூரணியில் உள்ள புனித பெனடிக்ட் பெண்கள் தங்கும் விடுதியில் 9ஆம் வகுப்பு மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்த கொடூர நிகழ்வு பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. இதுமாதிரியா பிஞ்சு குழந்தைகளின் மரணங்கள் நெஞ்சை கனக்கனக்க செய்கிறது. அண்மை காலமாக தமிழ்நாட்டு கல்விக்கூடங்கள் கொலைக்களமாக மாறி நிற்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. திமுக ஆட்சியில் பொதுவெளியில் போதைப் பொருட்கள் புழக்கம் கட்டுக்கடங்காத அதிகரித்த நிலையில் பள்ளி செல்லும் குழந்தைகளும் டாஸ்மாக் மது உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் கொடுமைகளும் அவ்வப்போதும் வெளியே தெரிய வருகின்றனர். அதுபோன்று திமுக ஆட்சியில் பொதுவெளியில் பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிக்க தொடங்கி பள்ளி சிறுமிகள் பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாக்கப்படும் பெருந்துயரங்களும் அதிகளவில் நடக்கின்றனர். அவற்றின் நீட்சியாக திமுக ஆட்சியில் பொதுவெளியில் அதிகரிக்க தொடங்கிய படுகொலைகளும் மர்ம மரணங்களும் தற்போது பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவியருக்கும் நேர்வதுதான் அக்கொடுமைகளின் உச்சமாகும். மக்களை காக்க வேண்டிய காவல் நிலையங்களே மக்களை கொல்லும் கொலை களங்களாக மாறி நிற்கிறது. நீதியை பெற்றுத்தர வேண்டிய அரசோ கொலை செய்யப்பட்ட குடும்பத்திடம் கொல்லப்பட்ட உயிருக்கு பேரம் பேசுகிறது. அதன் விளைவுதான் நாட்டின் வருங்கால தூண்களான மாணவ செல்வங்கள் அடுத்தடுத்து மர்ம முறையில் மரணிக்கும் பெருந்துயரங்கள் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரிக்க காரணமாகும். தீய திராவிட மாடல் ஆட்சியில் ஒட்டுமொத்த சமூகமே குற்றச் சமூகமாக மாறி நிற்பதுதான் வெளிப்பாடை தொடர்ந்து நடைபெறும் பள்ளி குழந்தைகள் மர்ம மரணங்களாகும். மாணவன் அஸ்வந்த் உடலில் படுகாயங்கள் இருப்பதும் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுவதும் குழந்தைகளின் மரணங்கள் மீதான சந்தேகத்தை அதிகரிக்கிறது. ஆகவே சிவகங்கை மாவட்டத்தில் அடுத்தடுத்த நாட்களில் மர்ம முறையில் உயிரிழந்துள்ள இரு குழந்தைகளின் மரணங்களுக்கான உண்மையான காரணம் குறித்து விரைவான நீதி விசாரணை நடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வர என வேண்டுமென வலியுறுத்துகிறேன் என்று நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. முக்கியமாக பெற்றெடுத்து பேணி வளர்த்த குழந்தைகளை இழந்து வாடும் பெற்றோருக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து எளிதில் ஆற்ற முடியாத பெருந்துயரத்தில் பங்கெடுக்கிறேன் என்று நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கு ஆதரவை தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக சிவகங்கை மாவட்டத்தில் அடுத்தடுத்த இரு பள்ளி குழந்தைகள் மர்ம முறையில் மரணம், உரிய நீதி விசாரணை நடத்த உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாம் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.